Hello friends, welcome to ShaRa Stories. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்லா கிறிஸ்பியான கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டில் நேந்திரம் காய் சிப்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிப்ஸு செய்கிறதுக்கு சூஸ் பண்ண வேண்டிய வாழைப்பழம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இது வந்துட்டு ரொம்ப பச்சையாகவும் இருக்காது, பழுத்த காயும் இல்லை, ஒரு முகக்காய் ஸ்டேஜில் இருக்கும். நீங்கள் pala chips போடணுன்னா இதே காயை நீங்கள் நல்லா பழுத்த மாதிரி எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தில் அங்கங்கே நம்ம கீற்று போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா மேலேயும் காம்பையும் கட் பண்ணி எடுத்துட்டு வாழைப்பழத்தை இந்த மாதிரி தொளிச்சோன்னா அதோட ஸ்கின் அப்படியே நம்மளுக்கு உறிஞ்சு வந்துடும். ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் கத்தியில் கட் பண்ணும்போது சரியான அளவுக்கு கட் பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக உறிஞ்சு வரும். நீங்கள் ரொம்ப லைட்டாக கட் பண்ணிட்டீங்க, தோலில் கட்டிங்கே விழுகலை அப்படின்னா அந்த இடத்துல வராது. இப்போ நான் கட் பண்ணதில் மேலே உள்ள பாகம் பாருங்கள், கட்டிங் சரியாக விழுகலை, அதனால தோல் உறிஞ்சு வரல. நான் ரெண்டாவது திரும்பவும் ஒருக்கா கட் பண்ணிவிட்டு உரிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக உறிஞ்சு வருதுன்னு. சிரமமே இல்லாமல் உரிச்சுக்கலாம். நீங்கள் கரெக்டாக சிப்ஸ் செய்யறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி உரிச்சுக்கோங்க. முதல்ல உரிச்சு வச்சாலும் உங்களுக்கு மேலே கருத்து போயிடும். ஒரு பவுலில் மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் உரப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சைடில் நான் ஆயில் ஹீட் ஆக விட்டுருக்கேன், நல்லா சூடாகி வந்துடுச்சு. இனி பொரிச்சுக்கலாம். கோகனட் ஆயிலில் செய்யும்போது உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக கிடைக்கும். ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இனி நம்ம டைரெக்டாகவே வாழைப்பழத்தை எண்ணெயில் சீவி விட்டுறலாம். ஆயிலுக்கு மேலே ஸ்லைசர் வச்சு நீங்கள் அப்படியே வேகமாக ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா டைரெக்டாகவே உங்களுக்கு வாழைப்பழம் எண்ணெயில் விழுந்துடும். நீங்கள் தனியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சு எடுத்து எடுத்து போட முடியாது. ஏன்னா நீங்கள் ஸ்லைஸ் பண்ணும்போது ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். அப்போ நீங்கள் அதை எடுத்து போடும்போது எல்லா பீசஸுமே ஒட்டி ஒட்டி தான் வருமே தவிர நம்மளுக்கு தனித்தனி ஸ்லைசஸாக சிப்ஸ் கிடைக்காது. அதனால நம்ம டைரெக்டாக ஆயிலில் இந்த மாதிரி தான் ஸ்லைஸ் பண்ணி விடணும். ஆயிலில் ஸ்லைஸ் பண்ணி விடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்லைஸ் பண்ணும்போது கொஞ்சம் கீழால் வச்சு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு தெரிக்காமல் இருக்கும். கொஞ்சம் ஸ்லைசஸ் உள்ள ஆட் பண்ணினதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு ஸ்லைஸ் பண்ணி போடலாம், அப்போ உங்களுக்கு தெரிக்காமல் இருக்கும். நீங்கள் வாழைப்பழம் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணினதுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்து கொதி கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறமா நம்ம உப்பு மஞ்சளும் போட்டு கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜாஸ்தி ஆட் பண்ணிட்டிங்கன்னா சிப்ஸில் உப்போட அளவு அதிகமாகிடும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நீங்கள் உப்பு கரைசல் ஆட் பண்ணதும் கொஞ்சம் தண்ணி வெடிக்கிற சவுண்டு கேட்கும். அப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உப்பு வந்துட்டு சிப்ஸில் நல்லா பிடிச்சிக்கும். என்னடா அது மஞ்சள் தூள் போட்டால் கலர் வரலன்னு பார்க்காதீங்க. நீங்கள் இதை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா அந்த கலர் அதில் சூப்பராக வரும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதியெல்லாம் அடங்கிடுச்சு. நீங்கள் இதை திருப்பி போடும்போது கூட நல்லா கிறிஸ்பி சவுண்ட் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மீதமுள்ள பழத்தையும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி விட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். வாழைப்பழம் ஸ்லைஸ் ஆகி வரும்போது கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தடிமனாக போட்டுட்டிங்கன்னா வெந்து வர்றதுக்கும் லேட்டாகும், உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் கிடைக்காது. ரொம்ப நேரம் வேகிற மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் கடு கடுக்குன்னு கெட்டியாக முறுக்கு சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால ஸ்லைஸ் எல்லாமே கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சேம் ப்ராசஸ் தான். உப்பும் மஞ்சளும் சேர்த்த கரைசலை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு வாழைக்காயை கொதி இறங்குற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட nenthiram pala chips சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், நல்லா ஆறி வரும்போது சூப்பரான கலரில் வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். சிப்ஸ் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை நான் கையில் வச்சு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், உடனே உடையுது. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.